ஃப்ரெண்ட்ஸ், தென் தணிகை என்று பக்தர்களால் போற்றப்படும் திருத்தலம் குன்றத்தூர். இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில் சென்னையின் புறநகர் பகுதியான காஞ்சிபுரம் மாவட்டத்துல குன்றத்தூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்குது. எண்பத்தி நாலு படிகள் கொண்ட மலைக்கோவில் இது. படிகள் வழியாவும் மேல போகலாம். படிகள்ல ஏற முடியாதவங்க வாகனங்கள் மூலமாகவும் மேல வரைக்கும் போறதுக்கு பாதை இருக்குது. இங்க இருக்கிற மூலவர் வட திசையை நோக்கி இருக்கிறாரு. திருப்போரூரில் தாரகாசுரனை சம்ஹாரம் செய்த குமரக்கடவுள் திருத்தணிகை போற வழியில குன்றத்தூர்ல ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவர் வழிபட்ட இறைவன் கந்தலீஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல குன்றத்தூரின் மலையடிவாரத்தில் தனி கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறார். கோவிலுக்கு உள்ள போனதும் வள்ளி தெய்வானையோட முருகன் நின்ற கோலத்துல அலங்காரம் பண்ணி ரொம்ப தத்ரூபமா வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டில் வடக்கு நோக்கி நின்ற நிலையில் உள்ள ஒரே முருகன் கோவில் இதுதான். இந்த கோவில் இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்டது. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுப்பிரமணியர் இரண்டு தெய்வங்களோட இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு தெய்வத்துடன் மட்டுமே காண முடியும். ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா முருகனை வள்ளி தெய்வத்துடன் காணலாம். மறுபுறம் பார்த்தால் முருகப்பெருமானை தெய்வ யானையுடன் காணலாம். இந்த குன்றத்தூர் முருகன் கோவிலோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, பல்வேறு காரணங்களுக்காக பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வர்றாங்க. இருந்தாலும் திருமணத்துல தாமதம் ஏற்படுறவங்க திருமண தடைகளை நீக்கிறதுக்காக முருகன் கிட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. இதுக்காக அவங்க அபிஷேகம் மற்றும் திருமண விழாவையும் செய்யறாங்க. சிலர் வஸ்திரங்களை வழங்குறாங்க. இந்த கோவில்ல ஒரு பெரிய அத்தி மரத்தை பார்க்கலாம். குழந்தை இல்லாதவங்க கோவிலுக்கு வந்து இந்த புனித மரத்துல தொட்டில் கட்டுறாங்க. தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி ஒரு குழந்தை பிறந்ததும் அவங்க கோவிலுக்கு திரும்பி வந்து குழந்தையின் எடைக்கு சமமான பழம் அல்லது சர்க்கரையை காணிக்கையா செலுத்துறாங்க. இந்த கோவில்ல பல முக்கியமான திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்தரம், ஆடி கிருத்திகை, சஷ்டி அப்படின்னு எல்லா முக்கியமான திருவிழாக்கள் இருந்தாலும் கந்த சஷ்டி திருவிழா இங்க மிக பெரிய திருவிழாவா கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபமும் இந்த கோவில்ல பிரம்மாண்டமா கொண்டாடப்படுகிறது. மலைக்கோவில்ல தீபம் ஏற்றப்படும். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திர தினம் இங்கு புனிதமானதாக கருதப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.